மெல்ல மெல்ல இவற்றையெல்லாம் எங்களுக்கு மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த மேம்படுத்தலிலே ஒரு பிரதானமான பங்கு தரலாக Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி உங்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி இரண்டே இரண்டு தான். நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் வாக்களித்தார்கள், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சிக்கு வாக்களித்தார்கள், மொட்டு சின்னத்துக்கும் வாக்களித்தார்கள். அதனூடாக அதிகூடிய வாக்குகளால் நான் சிறையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டேன். இறுதியான மொட்டுக்கு கிடைத்த வாக்குகளில் இருந்து எங்களுடைய அமல் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். அவரும் வர்த்தக வாணிபத்துறை அமைச்சராக இன்று சுற்றுலா அமைச்சர் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அவரும் நாங்கள் நானும் இணைந்து பல வீதிகளை மாவட்டத்தில் செய்திருக்கிறோம். முக்கியமாக இவற்றுக்கெல்லாம் ஒத்துழைப்பு வழங்கியவர் கௌரவ பந்துல குணவர்த்தன அமைச்சர் அவர்கள். அவருடைய ஒத்துழைப்பு காரணமாக மாவட்டத்தில் இருக்கிற அரசியல் பிரமுகர்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கிறார். அதுபோன்று ஒரு லட்சம் கிலோமீட்டர்ல பல வீதி ஆரம்பித்து அது முற்றுப்புற நிலைமை இருக்கிறது. அதையும் அடுத்த வருடம் முடித்து தரக்கூடிய வாய்ப்பு உருவாகும் நம்புகிறேன். நாங்கள் சிந்திக்க வேண்டும், எங்களுடைய பலம் என்னவென்றால் வயலும் மீனும் கடலும் ஆறும். ஆகையால் இந்த பொருளாதாரத்தை அடிப்படையான பொருளாதாரமாக கொண்டு இதிலே இருந்து எங்களுடைய மூதாதையர் செய்து வந்த இந்த பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டு அடுத்த கட்ட தொழில்நுட்ப வளர்ச்சியிலே, சுற்றுலா வளர்ச்சியிலே, தொழில் பேட்டைகளை அமைக்கிற அந்த வளர்ச்சியை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். அதுக்கான ஒரு அடித்தளமாக தான் உங்களுக்கு தெரியும் வீதி, மின்சார, நீர்ப்பாசன கட்டமைப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. அவற்றை நாங்கள் மெல்ல மெல்ல செய்து வந்திருக்கிறோம். நாடு நெருக்கடியான சூழலில் இருந்த பொழுதும் முடிந்தவற்றை செய்திருக்கிறோம். எதிர்காலத்திலும் அதிகமாக செய்வதற்கு மக்களிடம் நாங்கள் விடுகிற வேண்டுகோள் என்னவென்றால், ஒரு சிக்கலான சூழலை, பொருளாதார சிக்கலை மாற்றி அந்த நாட்டை மெல்ல மீட்டெடுத்து ஒரு மூச்சு விடும் நிலைக்கு எங்களுடைய நாட்டை ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இதை ஒரு உறுதியான பொருளாதார கட்டமைப்பிலே எதிர்கால எங்களுடைய சந்ததியை உறுதியான பொருளாதாரத்தை வாழ வைக்க வேண்டும் என்றால், அதாவது எங்களுக்கு முன்னால் இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு நம்பிக்கை கொடுத்த ஒரு நாட்டை உருவாக்க வேண்டிய கடமை பொறுப்பு எங்களுக்கும் உங்களுக்கும் அதை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டில் ஏற்படுகின்ற பட்ஜெட்டிலே ஒதுக்கீட்டிலே அதிகூடிய நிதிகளை பெற்று நீங்கள் கேட்டிருக்கிற வாய்க்கால்கள், மின்சார வசதி, ஏனைய முடிவுறுத்தப்படாமல் இருக்கிற வீதிகள், வயலுக்கு செல்கிற வீதிகள், அதுபோன்று கணிசமானவர்கள் இன்னமும் வீட்டு பிரச்சனை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி பல விஷயங்களை முடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இவற்றெல்லாம் முடிப்பதற்கு சக்தியை வழங்க வேண்டிய பொறுப்பு மக்களாகிய உங்களிடம் இருக்குது. நீங்கள் செய்து கொடுப்பீர்கள் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் உலக வங்கி திட்டத்திலே எழுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரமாண்டமான நிதி. இதனூடாக வருகிற வீதிகளால் நன்மை அடைய போவது நூற்றுக்கு நூறு வீதம் முதலாவது விவசாயிகள், அடுத்த மீன்பிடியாளர்கள். கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
සිවණේතුරේ පිල්ලයන් මැතිතුමා ප්‍රමුඛ සියලුම දේශපාලන අධිකාරිවල නායකයින්, අපේ අමාත්‍යාංශයේ ලේකම්තුමා, මාර්ග සංවර්ධන අධිකාරියේ සභාපතිතුමා, ගොවි බිම් හරහා මේ කුඹුරු යායවල් හරහා මේ සුන්දර ගම්මානයට පැමිණෙන්න තිබුණ මාර්ගය දීර්ඝ කාලයක ඉඳන් අබලන් වෙලා තිබුණා.
இந்த கிராமத்துக்கு வருகின்ற இந்த கிராமத்தினுடைய இந்த வீதியை புனரமைப்பதற்கு, புதிதாக அமைப்பதற்கு எமது அமைச்சிலிருந்து கௌரவ பிள்ளையான் அவர்கள் எண்ணூற்றி ஐம்பது லட்சம் ரூபாயினை இந்த கிராமத்திற்கு எடுத்து வந்திருக்கின்றார் இந்த வீதியினை அமைப்பதற்கு.
අපේ අමාත්‍යාංශයේ මුදලින් ලක්ෂ අටසිය පනහක් පිල්ලයන් අරන් ඇවිල්ලා ඔබතුමන්ගේ
இதற்காக இந்த பிரதேசத்தினுடைய எதிர்காலம் சிறந்திருக்கின்றது.
පැමිණි වටිනාකම විශාල ලෙස වැඩිවීමක් සිද්ධ වුණා.
இந்த பிரதேசத்துடைய எதிர்கால சந்ததிக்கு இந்த இந்த வீதி அபிவிருத்தி உதவிகரமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
මේ පාර හැදුවාට පස්සේ මේ
இந்த பாதை அமைக்கப்பட்டதன் பின்னர் இந்த பிரதேசத்தினுடைய நிலத்தினுடைய பெறுமதி உயர்ந்திருக்கின்றது, இருந்ததை விட உயர்வடைந்திருக்கிறது.
මේ තත්ත්වය විවිධ සිදුවීම් පාලනය
உங்கள் உங்களுக்கு இருக்கின்ற இந்த இத்தகைய வீதி பிரச்சனைகள், மின்சார பிரச்சனைகள், நீர் பிரச்சனைகள் இவற்றை உங்களுடைய ஒவ்வொரு வீடு வீடாக உங்களால் இவற்றை தீர்த்து வைக்க முடியாது.
ඔබතුමන්ලට තිබෙන ප්‍රශ්න කිසිම කෙනෙකුට තනි තනිව විසඳන්න
உண்மையில் அரசாங்கம் இந்த பிரதேசத்திலே வைத்தியசாலை அமைத்து வைத்தியர்களை அனுப்பாவிட்டால் இங்கே நோயாளர்களை நோய்களை தீர்க்க முடியாது.
වෛද්‍යවරු ගෙන්නන්න නැත්නම් ඔබට බෙහෙත් ලබා ගන්න පුළුවන්. ආණ්ඩුව විදුලි බලාගාර හදලා නැත්නම් කරලා දුන්නේ නැත්නම් ඔබට කරන්ට් එන්නේ නැහැ.
அரசாங்கம் மின்சார விநியோகத்தை உங்களுக்கு வழங்காவிட்டால் உங்கள் பிரதேசத்துக்கு மின்சாரம் கிடைக்காது, நீங்கள் இருட்டிலே தான் இருக்க வேண்டி வரும்.
ආණ්ඩුව පාසල් වලට ආණ්ඩුව වියදම් කරලා මෙතන
அரசாங்கமானது இந்த பிரதேசத்திலே பாடசாலைகளை அமைத்து மாணவர்களுக்கு, உங்கள் மாணவ செல்வங்களுக்கு கல்வியை போட்டுவதற்கு ஆசிரியர்களை அனுப்பாவிட்டால் எதிர் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இல்லாமல் போய்விடும்.
මේ කාලේ දිගටම විදේශ අධ්‍යාපනය ඉතා වැඩි සියල්ල නිදහසින් පස්සේ ආණ්ඩුව විසින් ලබලා දීලා තියෙන්නේ දේශීය ආයෝජනය විශාල ණය ප්‍රමාණයක් අරගෙන තමයි
கிராமங்களுக்கு பாடசாலை இலவச கல்வியினையும் இலவச சுகாதார வசதிகளையும் அரசாங்கம் வழங்கி இருக்கின்றது.
නමුත් ඇතැම් දේශපාලන බොරුකාරයෝ දිගටම කියන්නේ මේවා කරන්න
வெளிநாடுகளில் இருந்த இருந்து படுகின்ற கடன்களின் மூலம்தான் இத்தகைய சேவைகளை அரசாங்கம் வழங்கி இருக்கின்றது. சில அரசியல்வாதிகள் மக்களுக்கு முன்னால் வந்து பொய் கூறுகின்றார்கள்.
වෛද්‍යවරුන් දුන්නොත් ඒක කරන්න අපිට පුළුවන්. මිනිස්සු ඉස්සරහට ඇවිත් බොරු කියනවා.
தங்களிடம் நாட்டை தந்தால் இவற்றையெல்லாம் நாங்கள் இலகுவாக செய்து பிடிப்போம் என்று அந்த பொய் சொல்லுகின்ற அரசியல் தலைவர்கள் மக்கள் முன் வந்து கூறுகின்றார்.
සිහින ගසමින් අවසානයේදී ගෙවන්න යන්න බැරි
அப்படி பொய் சொல்லி காசுகளை ஐத்த அச்சடித்து இந்த நாட்டை வழிநடத்திய காரணத்தினால் தான் இந்த நாடு உண்மையிலே அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கின்றது.
මේ පළාතේ උතුරු වසන්තයට නැගෙනහිර උදානයට ණය ලබා දුන්න ආයතන කිසි කෙනෙක් පසුගිය වර්ෂ දෙක තුල ලංකාවට ණය දුන්නේ නැහැ.
இந்த இதற்காக வெளிநாடுகளிலிருந்து வெளிநாடுகள் செலுத்திய கடன் தொகைகளுக்கு இந்த இந்த நாட்டுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக எந்த ஒரு வெளிநாடுகளும் ஆசிய அபிவிருத்தி வங்கி வங்கி உலக வங்கி போன்றவை, சர்வதேச நாணய நிதியம் போன்றவை கடந்த காலங்களிலே எந்த ஒரு உதவிகளையும் இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்கவில்லை.
ලෝකේ මෙවැනි රටවල් වලට ණය දෙන කිසිම සංවිධානයකින් පසුගිය වර්ෂවල ලංකාවට සල්ලි දුන්නේ නැහැ. ඒ නිසා වන්ද ණය ගෙවන්න
கடந்த காலங்களில் எடுத்த கடன்களை கொடுக்க முடியவில்லை, புதிய கடன்களை பெற முடியவில்லை. இதனால் கேஸ் பெற முடியாமல் இருந்தது, மின்சாரம் பெற முடியாமல் இருந்தது, பாராளுமன்றத்துக்கு தீ வைத்தார்கள். இப்படியான நிலைமைதான் இந்த நாட்டிலே இருந்தது. நான் உட்பட கௌரவ பிள்ளையான் அவர்களும் இணைந்து பாராளுமன்றத்திலே கௌரவ ஜனாதிபதி மஹிந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஜனாதிபதியாக்கி அவர் மூலம் இந்த நாட்டை ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வரலாம் என்று அவரை நாங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சஜித் பிரேமதாஸ் அவர்களும் மற்றும் ஏனைய அமைச்சர்கள், ஏனைய எதிர்கட்சி அரசியல்வாதிகளும் அவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார்கள். அவர்களுக்கு நீ வாக்களித்திருந்தால் இந்த நாடு இலங்கை இல்லாமல் போயிருக்கும். நாங்கள் வாக்களித்த கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் தான் இந்த நாட்டை மீள அமைக்க முடிந்தது. அதனால் தான் இந்த நாடு மீள் எழுச்சி பெற முடிந்தது என்பது உங்களுக்கு தெரியும். கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய முயற்சியினால் தான் சர்வதேச நாணய நிதியத்தின் மூலம் செய்து கொண்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை இந்த நாட்டுக்கு கடன் வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையினை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அதனால் தான் இந்த நாட்டில் சுவாச மக்கள் சுவாசிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை ஏற்படுத்தப்பட்டது. கிடைத்த இந்த கடன் தொகைகளை எதிர்காலத்திலே படிப்படியாக கட்டிக்கொள்வதற்கான ஒரு நிலைமையினை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டிருக்கின்றது. யார் ஜனாதிபதியாக இருந்தாலும், யார் ஆட்சியினை கைப்பற்றினாலும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும். அதற்கு ஏற்றபடிதான் இந்த நாட்டை எடுத்துச் செல்ல முடியும். யாரும் மூடர்கள் இந்த நாட்டை பாரமெடுப்பார்கள் ஆனால் இந்த நிலைமை மாற்றமடையும். கேஸ் கிடைக்காது, அதற்கேற்ற மாதிரி எரிபொருட்கள் கிடைக்காது. இந்த நிலைமைதான் இந்த நாட்டுக்கு ஏற்படும். இரண்டு கிழமைகள் கூட அந்த ஆட்சியினை கொண்டு செலுத்த முடியாத நிலைமை ஏற்படும். ஆகவேதான் கௌரவ பிள்ளையானவர்களும் நானும் இருக்கின்ற இந்த அரசாங்கத்தில் எதிர்காலத்தில் இந்த கடன்களை பெறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்டு இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த பிரதேசத்திலே இடைநிறுத்தப்பட்டிருக்கின்ற அனைத்து வேலை திட்டங்களும் இந்த கடன் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பின்னர் நிச்சயமாக இந்த வருடத்திலும் அடுத்த வருடத்திலும் அவற்றை நிறைவேற்றி தருவோம் என்ற நம்பிக்கையினை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். கௌரவ பிள்ளையானவர்கள் பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் இந்த பிரதேசத்துக்கு எடுத்து வர வேண்டிய அனைத்து உதவிகளையும் பெற்றுக் கொள்வதற்காக அவர் அர்ப்பணிப்போடு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். ஐம்பது மில்லியன் ரூபாய் மாத்திரமே பாராளுமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படுகின்றது. அவர் கிராமிய அபிவிருத்தி, கிராமிய பாதைகள் அபிவிருத்தி அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் அவர் மில்லியன் ஆயிரம் மில்லியனுக்கும் அதிகமான தொகையினை இந்த பாதைகள் அமைப்புக்காக இங்கே எடுத்து வந்திருக்கின்றார் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.